நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பரோட ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக லிங்க் ஆகிருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்ணுறது, வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். TNPDSஓட அஃபிஷியல் வெப்சைட் உங்களுக்கு நல்லாவே தெரியும், tnpds.gov.in. அப்படி தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நான் அந்த லிங்க்கை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நம்ம வந்து ஏன் வந்து நம்ம ஃபேமிலி மெம்பரோட ஆதார் நம்பரை வந்து செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது கேட்குது. கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பரில் இருக்க எல்லாரோட ஆதார் நம்பரும் வந்து இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட லிங்க் பண்ணியிருக்கணும். அப்படி லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து கிடைக்கும். அப்படி லிங்க் பண்ணலை அப்படின்னா உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஓகேங்களா? அதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இங்கே பயனாளர் நுழைவு இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணோடனே உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை வந்து இந்த இடத்துல கொடுத்து கடவு சொல்ல அனுப்ப அப்படின்னோடனே நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு 7 டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த 7 டிஜிட் நம்பரை வந்து இங்கே கொடுத்து பதிவு செய் அப்படின்னு கொடுத்தோன்னே நீங்கள் வந்து TNPDSஓட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து லாகின் பண்ணிடலாம். ஓகேங்களா? நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களோட அந்த TNPDS வெப்சைட்டில் வந்து உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும். உங்களோட ரேஷன் கார்டோட நம்பர், பதிவு எண், குடும்ப அட்டை டைப்பு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஆதார் எண்கள். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி உங்களோட ஃபேமிலி மெம்பரோட ஆதார் ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பரோட ஆதார் நம்பர், நேம் எல்லாமே வந்து இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பரோட நம்பர்ஸ் எல்லாமே இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஸ்கேன் பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட ஃபேமிலி மெம்பரோட ஆதாரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ண உடனே ஒரு பார்கோட் ரீடர் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பார்கோட் ரீடரில் வந்து உங்களோட ஆதார் நம்பரோட பார்கோடை வந்து நீங்கள் காட்டின உடனே உங்களோட புது ஆதார் நம்பரை வந்து, அதாவது விடுபட்ட ஆதார் நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து உங்களோட கம்ப்யூட்டரில் வந்து வெப்கேம் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெப்கேம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் மூலமாக ஆட் பண்ண முடியாது. TNPDSஓட அஃபிஷியல் வெப்சைட்டை இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாக வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பரோட ஆதாரை வந்து லிங்க் பண்ணிக்கலாம். இதை எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பாருங்கள். அந்த வீடியோட லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பரோட ஆதாரை வந்து செக் பண்ணுறது, விடுபட்ட ஆதாரம் வந்து ஆட் பண்ணுறது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த TNPDSஓட வெப்சைட்டில் வந்து புதுசாக வந்து ஒரு ஆப்ஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு அச்சு. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு ஜஸ்ட் ஒன்லைனாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இ ஆதார் மாதிரி இ ஸ்மார்ட் கார்டு, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு ஃபார்மெட்டில் இருக்குது. இதை டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்கணும். நீங்கள் உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணல அப்படின்னா எரர் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.